வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
அப்புறம் என்ன பரபரப்பாக போயிட்டு இருக்கு இப்போ?
திருச்சியில ஒரு மாந்திரீகம் செய்யக்கூடிய ஒரு சாமியாரை கைது பண்ணதுதான் இப்போ வந்து ஒரு வைரல் ஆகி இருக்குது. ஒரு சாதாரண ஒரு சாமியாரை ஒரு மாந்திரீகம் பண்றவனை ஒரு 3000 ரூபாய் மோசடி பண்ணிட்டான் அப்படிங்கிற ஒரு புகார்ல தான் திருச்சி மாவட்ட போலீசார் அவனை கைது செய்திருந்தாங்க. ஆனா கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த நபருடைய பின்னணிங்கிறது வந்து பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை வந்து கொண்டதா இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப ஹாட் டாபிக்கா இருக்குங்க.
சரி.
நம்ம திருச்சி திருவெறும்பூர்ல சதீஷ் பாபுங்கிற ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர், அவர்கிட்ட வந்து இந்த ரகுங்கிறவர் வந்து நான் மாந்திரீகம் செய்கிறேன், நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறேன், நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி நான் வந்து நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறேன், அந்த மாதிரி உன்னையும் நான் வந்து உன்னோட கஷ்டத்தை போக்கி உன்னை பணக்காரனாக்குறேன் அப்படின்னு ஏதோ சொல்லி ஒரு 3000 ரூபாய் வந்து காசு வாங்கியிருக்கிறாரு. ஒரு மணி நேரத்துல பூஜை பண்ணி உனக்கு நான் திருப்பி வந்து உனக்கு நான் உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் கழிச்சு வரல. அப்புறம் அவரை தேடி போயிருக்காரு, இந்த சரௌண்டிங்ல தானே இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அது திருவெறும்பூர்லேருந்து கொஞ்சம் பக்கத்துல மலைக்கோயில், ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த இடத்துல திரும்ப அந்த ரகுங்கிறவரை வந்து பாக்குறாரு. பார்த்து இந்த மாதிரி வந்து காசு வாங்கிட்டு போனேன்னு கேட்கும்பொழுது அவங்களுக்குள்ள வாக்குவாதமாகி உன்னை நான் வந்து பில்லி சுனியை வச்சு நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு மிரட்டல் விடுக்க அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து போலீஸ் தரப்புல சொல்லியிருக்கக்கூடிய தகவல். அந்த சதீஷ் பாபு வந்து தொடர்பு கொள்றதுக்கு நாமளும் முயற்சி பண்ணோம். அவர் வந்து ஒரு சித்தாள் வேலை செய்யற ஒரு சாதாரண நபர் போல. போனே அவர்கிட்ட கையில இல்லை, ஒரு நண்பர் போனை தான் போலீஸ்க்கே கொடுத்துருக்கிறாரு. இப்ப ஆள் இல்லை, எங்க வெளில கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. இதனுடைய பின்னணின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரகு என்கிற sriragu திருவல்லிக்கேணி தான் அட்ரஸ் கொடுத்திருக்கிறாரு. சென்னை திருவல்லிக்கேணி.
ஓ சரி.
ஆனா வந்து வெளியில தன்னை வந்து மலையாளி, கேரளா பூர்வீகம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறாரு.
சரி.
பாப்பாளி விஷ்ணுமாயா கருங்குட்டி சாத்தான் மாந்திரீகம் அப்படிங்கிற பெயர்ல வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த பெயர்ல தான் மாந்திரீகம் வந்து செய்துட்டு இருக்கிறாருங்க. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து சென்னையில திருவல்லிக்கேணியில ஒரு குறிப்பிட்ட முகவரியில வந்து வசிக்கிறதா வந்து யூடியூப் சேனல்லையுமே அவர் வந்து டிக்ளேர் பண்றாரு. அதாவது அவருடைய இருப்பிட முகவரியை வந்து வெளிப்படுத்தல. ஃபோன் பண்ணா என்னை வந்து நீ வந்து அப்பாயின்மெண்ட் வந்து நான் இப்ப நான் கேரளாவில் இருக்கிறேன், நான் சென்னைக்கு நான் இத்தனாம் தேதி வருவேன், என்னை நேரில் பார்க்கணும்னா என்னை ஃபோன்ல வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிறத வந்து சொல்றாரு.
அப்படி
சொல்ற நபர்களுக்கு அவர் வந்து எங்க சந்திக்கணுங்கிற இடத்த அவர் ஃபிக்ஸ் பண்ணுவார் போலங்க.
அப்படி சொன்னாவே அதுதான் ஃப்ராடு தான்.
ஃப்ராடு.
சரி.
கரெக்டுங்களா? இப்ப இதுல 3 வருஷமா அந்த யூடியூப் சேனல்ங்கிறது வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுல ஒரு 95க்கும் அதிகமான வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஒரு வீடியோவிலையும் இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நேரம் என்ன, இந்த நாளினுடைய விசேஷம் என்ன, இன்னைக்கு வந்து எதற்காக நான் பூஜை செஞ்சிட்டு இருக்கிறேன், இந்த பூஜையோட பேர் என்ன, இந்த பூஜையை நான் யாருக்காக செய்யறேன், என்ன காரணத்துக்காக செய்யறேன், அதுக்காக நான் எவ்வளவு ஃபீஸ் வாங்கியிருக்கிறேன், எல்லா டீட்டெயிலையுமே அவர் வந்து அந்த வீடியோல வந்து பேசுறாரு. இதை ஒரு குடும்பமா தான் செஞ்சிருக்காரு, தனிநபரா வந்து செய்யல. ஒரு வீடியோல வந்து என்னுடைய தாயின்னு ஒருத்தவங்களை அறிமுகப்படுத்துறாரு. மூத்த மகன் வந்து சந்துரு அப்பு அப்படிங்கிற நபர், அவரும் வந்து பூஜையில ஈடுபடுறாரு. இவரோட அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்க வந்து கூகுள் பேல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கிறத அந்த வீடியோலயே வந்து அறிவிக்கிறாரு. மனைவி அவர் வந்து நான் காட்டல. அடுத்தது வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது ரமேஷ் விஷ்ணு என்னுடைய வந்து 3வது பையன் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அப்ப மொத்தத்துல வந்து என்னன்னா அவர் வந்து ஒரு குடும்பமாகத்தான் இந்த வேலையை அவர் வந்து மாந்திரீக வேலையை வந்து செய்துட்டு இருக்காருன்னு தெரியுது. குறிப்பா வந்து இந்த பண வரவு செலவு எல்லாமே அந்த அவருடைய பையன் சந்துரு அப்பு பேர்ல தான் வந்து டிரான்சாக்ஷன் ஆகுங்கிறதையும் அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்ல போனா 397 குட்டிச்சாத்தான் அப்படின்னே இவர் வந்து பேர் வந்து அவரோட மாந்திரீகத்துக்கு வந்து வச்சிருக்கிறாருங்க. அந்த 95 வீடியோக்கள்லயும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோவிலையுமே வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஒரு பூஜை அது எதற்காக நடத்தப்படுது, அதுக்காக எவ்வளவு ஃபீஸ் வாங்கினேன், ஏன்னா இதை பார்த்துட்டு தான் அடுத்தவன் ஃபீஸை கொடுப்பாங்கிறதுக்காக அதை சொல்றாருங்கிறத நம்மளால வந்து அதை உறுதிப்படுத்திக்க முடியுதுங்க. அதுல சில வழக்குகளை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஈரோட சேர்ந்த ஒரு பெண்மணிக்காக வந்து 17/10/2024 ஒரு பூஜை வந்து பண்றாருங்க.
இன்னைக்கு 17/10/2024 வியாழக்கிழமை, ஐப்பசி முதல் நாள், ஒரு வசிய பூஜைக்காக
அவரோட கணவர் ஒரு 5 வயது கம்மியான ஒருத்தவங்களோட வந்து தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்னோட வந்து அவங்க வந்து வரல அப்படிங்கிறதுக்காக அந்த ஆண் வந்து என்னோட வந்து வாழ்நாள் முழுவதும் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வசியம், அதுக்காக நான் பூஜை பண்றேன், அதுக்கு 10 லட்சம் ரூபா ஃபீஸ் அப்படிங்கிறாரு. 11 லட்சம் ரூபாய் நான் காசு வாங்கிட்டேன், அதுக்காக தான் நான் பண்ண வரேன். இந்த பூஜை பண்ணோன்னு நைட்டே அவர் வந்து வந்துருவாரு, அப்ப அவங்களோட இல்லீகல் கான்டாக்ட்ல இருக்கிறவங்க வந்து இறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாருங்க.
சரி.
இன்னொரு வழக்கு, கவுன்சிலருக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்குமே அவருக்கு வித்தியாசம் தெரியல. வீடியோனுடைய தொடக்கத்துல கவுன்சிலரா ஆகணும், அவர் கவுன்சிலரா ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்த பூஜை பண்றேன்னு வந்து தொடங்குறாரு.
தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ அதில் வந்து ஜெயிக்கணும்னு.
சரி.
அப்படியே போற போக்குல வந்து அது வந்து கவுன்சிலர் கிடையாது, ஊர் தலைவர், அது கிராமம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
அதாவது ஊர் தலைவர்னு சொல்றாங்க, கவுன்சிலர் கிடையாது. இது வந்து ஒரு என்ன சொல்றது வில்லேஜ், இது அங்க வந்து ஊர் தலைவர் தான்.
அப்ப கவுன்சிலரா ஊர் தலைவரா அதெல்லாம் மறைக்கிறாருங்க.
எந்த ஊருலாம்
அதாவது நபர்களுடைய பெயரை, எந்த ஊர், அந்த மாதிரி விவரங்களை அவர் வந்து தவிர்க்கிறாருங்க. இப்ப அந்த ஈரோடு பக்கத்துல சொல்றதுமே ஈரோடு பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாரு ஒழிய மத்த விவரங்கள் அந்த வீடியோவில் வந்து வெளியிடல. அதை தவிர மத்த விஷயங்களை அவர் ஓப்பனாவே வந்து பேசுறாருங்க. இப்ப என்ன சொல்ல போனா அந்த ஊராட்சி தலைவர் அதுக்காக வந்து என்னன்னா, ஏற்கனவே இருக்கிறவர் வந்து இருந்தாருன்னா இவருக்கு அந்த பதவி கிடைக்காது. அவர் இறந்தால் மட்டும்தான் எனக்கு அந்த பதவி கிடைக்கணுங்கிறப்ப அவருக்கு மரணம் கொடுக்கறதுக்காக இந்த யாகத்தை பண்றேன், அதுக்கு 21 லட்சம் ரூபாய் ஃபீஸ்.
ஸோ 21 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், சரிங்களா?
ஓகேங்களா? இது வந்து ஒரு வழக்கு. அதே போல வந்து ஒரு அரசு அதிகாரியை வந்து கார்ல போகும் பொழுதே அவன் சாகணும் அப்படிங்கிறதுக்கு 50 லட்சம் ரூபாய் ஃபீஸ் ஆச்சுங்களா? அதே போல வந்து முரசொலி அப்படிங்கிற ஒரு பெயர்ல வந்து பூஜை செய்து அவர் வந்து சாகரத்துக்கு வந்து உத்தரவாதம் நான் கொடுக்குறேன், அதுக்காக 100 நாட்டுக்கோழிகளை வாங்கி நான் பூஜை செஞ்சு அறுத்து போடுறேங்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வந்து முரசொலி.
ஒரு பேர் சொன்னீங்களா?
ஆமாங்க.
அவரு ஒரு வழக்கறிஞர் போல இருக்கு.
ஓஹோ.
அந்த வழக்கறிஞருக்காக தான் இப்படி பூஜை போட்டிருப்பாங்க போல இருக்குது.
ஓகே. இப்ப இதுதான் சார் வந்து இவரோட இது இருக்கு. இன்னும் சொல்ல போனா
எப்படி இவ்வளவு வீடியோக்கள் பேச வச்சு இப்படி பயங்கரமா பேச விட்டு சோசியல் மீடியா எப்படி விட்டாங்கன்னு தெரியல.
கண்டிப்பா
போலீசார் தான் அந்த யூடியூப் சேனலை வந்து
பார்க்கணும். அந்த யூடியூப் சேனல்லையே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நிறைய விஷயங்களை வந்து போட்டிருக்காரு. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் தொல்லைகள், வியாபாரத்தில் லாபம், கொடுத்த பணம் வந்து சேர, பேய் பிசாசு துஷ்ட சக்திகள் விலக, சினிமாவில் சாதிக்க, அரசியலில் சாதிக்க, A to Z எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு. அதுல ஹைலைட்டான விஷயம் வந்து என்னன்னா, இறந்தவர்களை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வருதல், அரசாங்க வேலை. டிஎன்பிஎஸ்சிக்கு டஃப் கொடுப்பார் போல. ஏன்னா எதையும் உன்னையுமே வந்து விட்டு கொடுக்கல, எல்லாத்துக்குமே வந்து ஒரு டேட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அந்த சதீஷ் பாபுங்கிறவர் வந்து நம்ம திருச்சி எஸ்பியினுடைய அவசர உதவி எண் 89 39 14 61 00 அந்த நம்பருக்கு வந்து அவர் வந்து இப்படி ஒரு தகவல், தன் ஏமாந்த தகவலை வந்து தெரிவிக்க திருச்சி எஸ்பி செல்வராகரத்தினம் வந்து ஒரு திருவரம்பு இன்ஸ்பெக்டர் கருணாகரன் தலைமையில ஒரு தனிப்படை அமைச்சு அவங்களுடைய தேடுதல்ல தான் இந்த ரகு வந்து
பிடிபட்டிருக்காரு.
அவர் பிடிபட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த தகவல்கள் வந்து நமக்கு வந்து அடுத்தடுத்து வருது.
நம்மளோட விஷயம் என்னன்னா, இதை முதல்ல யூடியூப் சேனலை முடக்கணும்.
கண்டிப்பா.
அப்புறம் இந்த இவர் மேல வந்து வேற வேற வழக்குகள்லாம் போட்டு இவர் அடையாளப்படுத்தி வெளியில சொல்லணும்.
இப்ப என்ன யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் இவர்கிட்ட 5 லட்சம் 10 லட்சம்னு வந்து காசை கொடுத்துருக்குறாங்களோ அவங்க எல்லாமே வந்து வெளியில வரணும்.
இது மாதிரி.
என்ன சொல்ல போனா அவங்க பையன் சந்துரு அப்புனுடைய அக்கௌண்ட்டை வந்து இவங்க வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினாலே, அந்த பண பரிமாற்றங்களை கொண்டு வந்தாலே இதுல யார் யாரெல்லாம் வந்து தொடர்புல இருக்காங்கிறது விசாரணையில வந்து வந்துடும்.
அவர் அவர் அவங்க மனைவி பேர்லயுமே பணம் போட்டிருக்காங்க போல இருக்கு, அதையும் சொல்றாங்க.
ஓகே, ஓகேங்க.
விசாரணை சொல்ற போலீஸ் விசாரணை சொல்றாங்க.
இல்ல மொத்த குடும்பமா தான் பண்ணியிருக்காருங்கிறத அவரோட வீடியோக்கள்ல இருந்தே அதை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க.
தெரியுது. சரி, ஓகே ஓகே.
அதுதான் இது.
இது ஒரு புதுவிதமான மோசடி இது.
ஆமா, கண்டிப்பா மோசடிகள் இது ஒரு வகை.
சரி, ஓகே.
ஆனா இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள் இதெல்லாம் நடக்க வந்து சாத்தியமாங்கிறது வந்து ஒரு பக்கம்.
இது சாத்தியம்லாம் இல்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படி இணையத்தை பயன்படுத்துறாங்க அவங்க. இப்போ இதை தான் நம்ம வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறத, இதை நம்பி போயிடக்கூடாதுங்கிறது தான்.
ம். ம்.
இந்த மாதிரி வீடியோக்களை நம்பி அதையும் ஒரு 1000 பேர் 2000 பேர் ஒரு 5000 பேர் பார்க்குறாங்க.
ம். ம்.
அந்த வீடியோக்களை பார்த்தோன்னா அவங்க பணமும் கட்டி பார்ப்போம், ட்ரை பண்ணுவாங்க, பேசி பார்ப்போம்பாங்க.
கண்டிப்பா. இப்ப திருமண தடை இருக்குது அப்படின்னா இந்த கோயிலுக்கு போனா அந்த பரிகாரம் இருக்கு, இந்த மாதிரி கடன்ல இருக்குன்னா இந்த அது அதுக்குன்னு ஒரு கோயில்னு வச்சிருக்காங்க. அது கூட வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, அதாவது ஒரு கோயிலுக்கு போறாங்க, அவங்களோட ஒரு நம்பிக்கை சார்ந்ததா போயிடுது.
இல்லை, அதுவும் நம்பிக்கையை சார்ந்த விஷயம் தான். விஷயம் நீங்க ஆமாம் ஆமாம், இது
ஆனா இது வந்து மோசடிங்கிற விதத்துல வருது இல்லையா? அதுதான் அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு வேறுபாடு வந்து.
சதுரங்க வேட்டை மோசடி தான் இது.
கண்டிப்பா.
Right okay, பற்றி பேசுவோம்.
okay, தொடர்ந்து மோசடிகள் பற்றி பேசுவோம்.